எப்படி இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்கன்னு எல்லாரும் உங்ககிட்ட கேட்பாங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வெளியில் ஸ்நாக்ஸ் கேட்குறதையே மறந்துடுவாங்க. இந்த மாதிரி டேஸ்ட்டாக, யம்மியாக, ஹெல்த்தியாக வீட்லேயே ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குர்குரே, லேஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறதுக்கு இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அரை கப் சுண்டல், அரை கப் பச்சை பயிறு ரெண்டையும் சமமான அளவில் எடுத்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற்றணும். எட்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைக்க வரும் இந்த மாதிரி நைஸாக. இப்போ அதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதுலேயே அரை கப் அளவுக்கு உப்புமா ரவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. ரவை நல்லா ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அதில் ஒரு சில ட்ரை ஸ்பைசஸ்லாம் சேர்க்கணும். அது என்னென்னா சீரகம், வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, ஓமம், மஞ்சள் தூள் இதையெல்லாம் சேர்த்துக்கோங்க. என்னென்ன அளவுகள் சேர்க்குறேன்றதை ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது அதில் தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து அப்படியே பிசைஞ்சிக்கிட்டே வாங்க. கோதுமை மாவு ஓரளவுக்கு சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதம் வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் இறுக்கமாக பிசையாமல் இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிட்டு அதை ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். அடுத்ததாக சின்ன ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஊற வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. அதை சப்பாத்தி கல்லில் வச்சு தேய்க்க ஆரம்பிங்க. நல்லா பெரிய சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பெரிய சப்பாத்தியாக தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம கோதுமை மாவும் நெய்யும் கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை இப்போ நல்லா மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறமா மேலேருந்து அப்படியே நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. நல்லா இறுக்கமாக ரோல் பண்ணதுக்கப்புறமா அதை அந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. நான் காட்டுற மாதிரியே வெட்டி எடுத்துக்கோங்க. இதோ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி மடக்கு பூரி மாதிரி இருக்கும். இப்போ அதை திருப்பி கல்லில் வச்சு நல்லா இந்த பக்கம் ஒரு தடவை தேய்ச்சிடுங்க. லேசாக தேய்ச்சா போதும், பார்க்க இந்த மாதிரி டிசைன் அழகாக இருக்கணும். அடுத்ததாக ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் வறுக்கும் போது உப்பி வராது, கரெக்டாக இருக்கும் தட்டை மாதிரி. இப்போ நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிருச்சு. கொண்டக்கடலை, பாசிப்பருப்பு, கோதுமை மாவு இது மூணும் பயன்படுத்தி செஞ்ச இந்த ஸ்நாக்ஸு தட்டையை விட பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கர கிறிஸ்பியாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.